Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே குமாரோட கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் ரொம்பவே தடபுடலாக செஞ்சிட்ருக்காரு சக்திவேல். இங்கே சக்திவேல் ரொம்ப பெருமையாக முத்துவேல் கிட்ட, ராஜி நம்ம குடும்பத்துக்கே கொடுத்துட்டு போன இந்த அவமானத்தை என் பையன் குமாரோட கல்யாணத்தை வச்சு தான் நான் நிவர்த்தி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா இங்கே சக்திவேல் கிட்ட, ராஜியை பற்றி எதுக்காக தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க? உன் பையன் குமாருக்கு கல்யாணம் பண்ண போறேன்னா அதுக்கு ராஜி என்னடா பண்ணுவா? அவளுக்கு விருப்பப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ராஜி இப்போ நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கா? அவ ஒன்றும் யார் கூடயே ஓடி போய் கல்யாணத்தை பண்ணிக்கலையே, கோமதியோட பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லை, நீங்களே ராஜிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் வேற எங்கேயாவது இருக்கிற ராஜியை என்னால் அப்பப்போ பார்த்துக்க முடியாது. ஆனால் ராஜி இப்போ எதிரிலேயே இருக்கிறதுனால என் பேத்தியை நான் தினமும் பார்த்துக்கிறேன். அந்த சந்தோஷமே எனக்கு போதும். நீங்கள் ராஜியை மகளா பார்த்தீங்க, அது சரிதான். ஆனால் பாண்டியனும் கோமதியும் ராஜியை மருமகளா பார்க்காம மகளா நடத்துறாங்கன்னு பழனி வந்து சொல்லும்போது எனக்கு மனசு அப்பதான் நிம்மதியாகவே இருக்கு. அதனால நம்ம வீட்டில் இருந்தாதான் ராஜி மகாராணி மாதிரி வாழ்வான்னு இல்லை, அங்கே போன வீட்லேயும் ராஜியை மகாராணி மாதிரி தான் கதிர் பார்த்துக்கிறான். அதனால ராஜியை பற்றி நீங்கள் யோசிக்காம குமாரோட கல்யாண வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தான். உடனே சக்திவேல், அதான் நான் பார்த்தேனே, உங்கள் பேத்தி ராஜி அந்த கதிர் பையனோட காலேஜுக்கு போகும்போது ஒரு ஓட்ட சைக்கிளில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போகிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நின்று ராஜியை நாலு வார்த்தை நல்லா கேட்டுட்டு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். நம்ம அண்ணன் ராஜியை எவ்வளோ ஆசாசையாக வளர்த்தாரு. ராஜிக்குன்னு புதுசாக காரெல்லாம் புக் பண்ணி வச்சிருந்தாரு. ராஜி இனிமேல் கார்லேயே காலேஜுக்கு போயிட்டு வரட்டும்னு ஆசாசையாக புக் பண்ணாரு. ஆனால் அந்த ராஜி இதெல்லாம் வேண்டான்னு நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு அந்த கதிர் பையனோட இப்போ சைக்கிளில் போறா. நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டு போனால உங்க பேத்தி ராஜி, அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீங்க தான் அந்த ராஜி என்னவோ அந்த பாண்டியன் வீட்டில் மகாராணி மாதிரி இருக்கிறதா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா காலேஜுக்கு போகக்கூட வழி இல்லாம அந்த ஓட்ட சைக்கிளில் போறதை பார்க்கும்போது அப்படி இருந்தது எனக்கு. நான் கோவத்தில் நறுக்கு நறுக்குன்னு அந்த ராஜியை மட்டும் இல்லாமல் கதிரையும் நல்லா கேள்வி கேட்டேன். ஆனால் எனக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறா உங்கள் பேத்தி ராஜி. இனி ஓடி போன ராஜியை பற்றி யோசிக்க தேவையே இல்லை. அதான் என் பையன் குமார் என் பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல. என் பையன் குமார் இந்த வீட்டில் எப்படி வாழ போறான்னு பாருங்க. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி பணக்கார வீட்டு சம்பந்தம் குமாருக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி பணக்கார வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாழ வந்தா நமக்கு மட்டும் இல்லை குமாருக்கும் அது பெருமை தானே அப்படின்னு சொல்லி இங்கே குமார் தான் பேச்சை மீறவே மாட்டான் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ராஜியோட அம்மா ரொம்பவே கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. என்னதான் ராஜியை பிடிக்கலனாலும் சக்திவேல் ராஜி இன்னும் வேதனைப்பட போறா அப்படின்னு பேசாமையாவது இருக்கலாம்ல. குமாருக்கு இப்போ கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது கூட ராஜியை தான் தேவையில்லாம வம்பிழுத்து இப்படி பேசிட்டு இருக்காரு சக்திவேல் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க ராஜியோட அம்மா. ஆனா அப்பத்தா ராஜியோட அம்மா கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, என் பேத்தி ராஜியோட நல்ல மனசுக்கு அவ கதிர் கூட சேர்ந்து ஒன்று சேர்ந்து நல்லா தான் வாழ போறா பாரு. அவ ஓட்ட சைக்கிள்லயே போனாலும் கதிர் கூடல போறா, அதை தான் நம்ம யோசிக்கணுமே தவிர்த்து ராஜியோட வாழ்க்கையை பத்தி இனி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கதிர் ராஜியை கண்ணுக்குள்ள வச்சு நல்லபடியா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயம் ராஜியும் கதிரும் காலேஜ் முடிச்சுட்டு அதே சைக்கிள்ல வீட்டுக்கு ஒன்னா வராங்க. இதை பாக்குறாங்க அப்பத்தா. உடனே அப்பத்தா ராஜியோட அம்மா கிட்ட, அங்க பாரு உன் பொண்ணு ராஜி எவ்வளோ சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வரா, கதிர் சந்தோஷமா வச்சுக்க போய் தானே இங்க ராஜியோட முகத்துல இவ்வளோ சந்தோஷம் தெரியுது, இதுலயே உனக்கு தெரிய வேண்டாமா நம்ம ராஜி பாண்டியனோட வீட்டுல நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கான்னு, என்னவோ சக்திவேல் பேசிட்டான்னு கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கிறியே. ராஜிக்கும் கதிருக்கும் சீக்கிரமாவே குழந்தை பிறந்துட்டா இங்க உன் புருஷன் முத்துவேலோட கோபம் பஞ்சா பறந்துரும். தன்னுடைய பேரனையோ பேத்தியவோ எடுத்து கொஞ்சணும் அப்படின்ற ஆசையில கோபத்தெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் கண்டிப்பா ராஜியவும் கதிரையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறது மட்டும் இல்லாம ரெண்டு பேரையும் ஏத்துக்க தான் போறான், நீ இப்படி கண்கலங்கி போய் நிக்காத அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் ராஜியோட அம்மாவுக்கு புரியுது, என்னதான் நம்ம ராஜியை கட்டி கொடுத்திருந்தாலும் தூரமா கட்டி கொடுத்திருந்தா ராஜியை கண்குளிர பார்க்க முடியாம போயிருக்கோம். ஆனா எதிரில் இருக்கிறதுனால ராஜியும் நம்ம மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க முடியுதே அப்படின்னு ராஜி இங்க சிரிச்சுக்கிட்டே வரதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க ராஜியோட அம்மா. இங்க அடுத்த நாள் முத்துவேல் ராஜியோட அம்மா கிட்ட, அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது தான் நகை எதையுமே நீ போட்டுக்கல, அப்படியே கிளம்பி வந்த. ஆமா இப்பயாவது அங்க லாக்கர்ல இருக்க நகையை எடுத்துட்டு வரலாம்ல, குமாருக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், அடுத்தது கல்யாண ஏற்பாடுன்னு எல்லா ஃபங்க்ஷனும் இருக்கும்போது நீ இப்படி எந்த நகையும் போடாம இப்படியே தான் நிக்க போறியா அப்படின்னு கோவமா கேக்குறாரு. இப்படி முத்துவேல் திடீர்னு நகையை பத்தி கேட்ட உடனே ராஜியோட அம்மா ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்கிட்ட இருந்த நகை எல்லாத்தையுமே நம்ம ராஜிக்குன்னு கொடுத்துட்டோம், இப்ப மறுபடியும் நகையை கேட்டா நான் எப்படி போய் ராஜிக்கிட்ட வாங்குறது? சரவணனோட கல்யாணத்துல ராஜியும் நகை போட்டிருக்கணுன்ற ஆசையில நகை எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்பிட்டேன். இப்ப திடீர்னு குமாருக்கு வேற நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு வச்சிருக்காங்க. நான் நகை எதுவும் போடாம இருந்தா என்கிட்ட உள்ள நகையெல்லாம் ராஜிக்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ற விஷயத்த ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையே வந்துருமே அப்படின்னு ரொம்பவே பயந்து போய் நிக்கிறாங்க ராஜியோட அம்மா. உடனே அப்பத்தா முத்துவேலை சமாளிக்கிற மாதிரி, டேய் முத்துவேல் நீ கவலைப்படாத, கண்டிப்பா லாக்கர்ல இருக்க நகையை உன் பொண்டாட்டி போய் சீக்கிரமாவே எடுத்துட்டு வந்துருவா, நிச்சயதார்த்தத்துல உன் பொண்டாட்டியும் நிறைய நகை போட்டுட்டு நிப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. என்ன செஞ்சாலும் சரி, நான் சொன்ன மாதிரி நகையை சீக்கிரமா லாக்கர்லேருந்து எடுத்துட்டு வாங்க, இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு நிச்சயத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு முத்துவேல். இப்படி முத்துவேல் சொல்லிட்டு போனதெல்லாம் கேட்டு குமாரோட அம்மா ரொம்ப பதட்டமா, அக்கா என்னக்கா இது, இப்படி ராஜிக்கிட்ட கொடுத்த நகையை எப்படி நீங்க வாங்க போறீங்க? உங்ககிட்ட நகை இல்லைன்ற விஷயம் மட்டும் முத்துவேல் மாமாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், இதுக்கு நீங்க என்னதான் செய்ய போறீங்கன்னு எனக்கே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அப்பத்தா, இதுக்கு எதுக்கு பயப்படணும், இங்க ராஜிக்கு இந்த நகையெல்லாம் வேணுன்றப்ப நாம ராஜிக்கிட்ட நகையை கொடுத்தோம்ல, சரவணன் கல்யாணத்துக்காக தானே நகையை ராஜி போட்டுக்கிட்டோன்னு கொடுத்தோம், இப்ப குமாரோட கல்யாணத்துக்கு இவளுக்கு நகை தேவைன்றப்ப ராஜிக்கிட்ட எப்படியாவது கேட்டு நகையை வாங்கிட வேண்டியதான், நம்மளால போய் நகையை கேட்க முடியாது, பழனிக்கிட்ட சொல்லிவிட்டா அவனே யாருக்கும் தெரியாம ராஜிக்கிட்ட இருக்க நகையை வாங்கிட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவான், இதை பத்தி யோசிக்காம இருங்க, நகையை எப்படியாவது பழனியை வச்சு நானே வாங்கிட்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க அப்பத்தா. அப்பத்தா இப்படி சொன்னதை கேட்ட ராஜியோட அம்மா அழுதுகிட்டே, எனக்கு அப்புறம் ராஜிக்கு தானே என்னோட நகை எல்லாமே போய் சேரும், ராஜி என் நகையை பயன்படுத்தட்டும் அப்படின்ற நல்ல நோக்கத்துல தான் நகையை கொடுத்தேன். இப்படி கொடுத்த நகையை திருப்பி வாங்கினா பாண்டியன் வீட்டில் உள்ள கோமதியும் பாண்டியனும் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? அதனால ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், ராஜிக்கிட்டலாம் நகையை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க ராஜியோட அம்மா. உடனே அப்பத்தான் ராஜியோட அம்மாவுக்கு புரிய வைக்கிறாங்க, நாம ராஜிக்கிட்ட இருந்து நகையை வாங்கலைன்னா உன்னால ராஜி வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும், பரவாயில்லையா? பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இங்கே முத்துவேலால வரக்கூடாதுன்னா நீ யாருக்கும் தெரியாம ராஜியோட நகையை வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்க அரசி தன்னுடைய எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கும்போது ராஜி இன்னொரு பக்கம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அரசிக்கு தன்னுடைய பாடத்துல நிறைய டவுட் இருக்குன்னு யார்கிட்ட கேட்கனே தெரியாம முழிக்கிறாங்க. அந்த சமயம் அங்க வந்த பாண்டியன், என்ன அரசி இன்னைக்கு தான் படிக்கிற மாதிரியே தெரியுது, எப்பயுமே கையில புக் இருக்கும், ஆனா படிக்க மாட்டேன், அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருப்ப, இப்போ எக்ஸாம் வந்த உடனே நல்லா அக்கறையா படிக்கிற மாதிரி நடிக்கிறியாமா அப்படின்னு கேட்க அதுக்கு அரசி, இல்லைப்பா நான் தினமும் படிக்க தான் செய்கிறேன், ஆனால் எக்ஸாம்னோடனே ரொம்ப பயமாக இருக்குப்பா, இப்போ எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, யார்கிட்ட கேட்கன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாண்டியன், நம்ம மயிலு தான் நிறைய படிச்சிருக்காளே, அதான் எம்ஏ இங்கிலீஷ் ஏதோ படிச்சிருக்காளே, அவகிட்ட உன்னோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல உடனே அரசி, நீங்க சொல்றது சரிதான்ப்பா, ஆனா மயிலணி எப்பயுமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, நான் படிக்கும்போது மட்டும் என் பக்கத்துல வரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இங்க ராஜி அண்ணி கூட டியூஷன் எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் உதவி செய்றீங்களான்னு கேட்டப்ப நானா டியூஷன் எடுக்கவா, எனக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்லி படித்த மாதிரியே வெளியில காட்டிக்க மாட்டேங்கிறாங்கப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க தங்கமயில் வந்த உடனே பாண்டியன் தங்கமயில் கிட்ட, ஏமா அரசிக்கு ஏதோ பாடத்துல நிறைய சந்தேகம் இருக்கா, நீ தான் படித்த பிள்ளையாச்சே, கொஞ்சம் அவளுக்கு என்ன ஏதுன்னு கேட்டு விவரமா சொல்லி கொடுமா அப்படின்னு சொல்ல இங்க தங்கமயில் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாமளே ப்ளஸ் டூ ஃபெயிலு, இதில் அரசி படிக்கிற பாடத்தை நான் சொல்லிக் கொடுக்கணுமா, அதுவும் அரசி இப்போ காலேஜ் படிக்கிறாளே, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாதே அப்படின்னு அரசி பக்கத்தில் போய் அவங்க படிக்கிற புக்கை வாங்கவே பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க தங்கமயில். இங்கே அரசி மயில்கிட்ட, என்ன நீ சொல்லிக் கொடுங்க அண்ணி, நீங்கள் தான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்களே, அப்போ இங்கிலீஷில் உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, என் சந்தேகத்தை தீர்த்து வைங்க அண்ணி அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் எம்ஏ இங்கிலீஷ் தான், ஆனால் எனக்கு இப்போ நேரம் இல்லை, வீட்டில் வேலை அதிகமாக இருக்குது, உனக்கு நான் பாட புத்தகத்தில் உள்ளதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா சொல்லித்தரேன் அரசி அப்படின்னு சமாளிச்சுட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. உடனே ராஜி இங்கே அரசியை கூப்பிட்டு, வா அரசி நான் உனக்கு சொல்லித்தரேன், நானும் இதெல்லாமே படிச்சிருக்கேன்ல, உனக்கு என்னென்ன டவுட் இருக்குது சொல்லு அப்படின்னு இங்கே அரசிக்கு பாடத்தெல்லாம் கிளியராக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ராஜி. இதை பார்க்கும்போது பாண்டியனுக்கு என்னவோ சந்தேகமாகவே இருக்குது, உண்மையாகவே மயில் படிச்சிருக்காளா, படிச்சிருந்தா அரசி கேட்ட உடனே புக்கில் இருக்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாளே, இங்கே ராஜி படித்த பிள்ளை, அதனால தான் அவள் பார்த்த உடனே எல்லாத்தையும் அரசிக்கு சொல்லித்தரா, இந்த மயிலை நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கடைக்கு கிளம்பிடுறாரு பாண்டியன். இங்கே படிச்சுட்டு இருந்த அரசிக்கிட்ட தேவையில்லாமல் வம்புழுக்கிறதுக்காக வராங்க மயில். மாமா முன்னாடி எனக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாதுன்னு நான் முழிக்கணுன்றதுக்காகவே வேணும்னு அரசி என்கிட்ட டவுட் கேட்குற மாதிரி வந்திருக்கா போல அப்படின்னு கடுப்பில் இருந்த மயில் அரசிக்கிட்ட, ஆமாம் அரசி, மூணு வருஷம் படித்து முடிச்சதுக்கப்புறமா எப்படியும் கல்யாணம் ஆகிட்டு தானே போக போகிற, இதை எதுக்கு தேவையில்லாமல் எக்ஸாம்க்கெலாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க? நீ வேணும்னா சொல்லு, எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன்னா உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்துருவாங்க. நீ படித்து முடித்த உடனே உனக்கும் கையோட கல்யாணத்தை வச்சிடலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, இதை கேட்ட அரசி ரொம்ப கோவமா, என்ன நீ பேசுறீங்க? இங்கே சரவணன் அண்ணனுக்கே இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நான் இன்னும் என் படிப்பையே படித்து முடிக்கல, அதுக்குள்ளே கல்யாண விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசுகிறீங்க? அது மட்டும் இல்லை, என்னோட கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கணுன்னா அதுக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் இருக்காங்களே, உங்கள் அம்மா எதுக்கு என் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்? இதெல்லாம் தேவையில்லாத வேலை இல்லையா? பாடத்தையே உங்களால் சொல்லிக் கொடுக்க முடியல, என்னோட வாழ்க்கைக்காகவும் என் கல்யாணத்துக்காகவும் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்களா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அண்ணி, தேவையில்லாமல் எதுக்கு என்னை வம்பிழுத்துட்ருக்கீங்க? நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னு நான் அம்மா கிட்ட சொன்னேன்னா அப்புறம் அம்மா பேசுகிற பேச்சுக்கு நீங்கள் நின்று பதில் சொல்ல வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லி இங்கே கோவத்தில் இருந்த அரசி இங்கே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க மயிலை. மயிலுக்கு பதில் பேச முடியல. நாம் இந்த அரசியை திட்டி அவமானப்படுத்தலான்னு பார்த்தா இந்த அரசி என்னவோ நம்மளை வாயை மூடிட்டு போக சொல்கிறாளே அப்படின்னு கடுப்பில் இருக்காங்க மயில். இங்கே அரசிக்கு மயில் பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே கோவமாக இருக்குது. வர வர மயில் அண்ணி ரொம்ப ஓவராக தான் போகிறாங்க. எப்பயுமே ராஜி அண்ணியவும் இங்கே மீனா அண்ணியவும் தான் ஏதாவது பேசி மனசு வேதனைப்படுற மாதிரி பண்ணுவாங்க. இப்போ தேவையில்லாமல் என்னோட விஷயத்தில் வேற தலையிடுறாங்களே, இன்னொரு தடவை இப்படி பேசட்டும், நான் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் மயில் அண்ணியை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அரசி. இங்கே பாண்டியன் கடைக்கு போகிறத அப்பத்தா பார்க்குறாங்க. உடனே அங்கே நிற்கிற பழனியை மெதுவாக கூப்பிடுறாங்க அப்பத்தா. இங்கே பழனி போகும்போதே, என்னம்மா உனக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்துருக்கேன், அதனால இனி பாண்டியன் வீட்டில் இருக்காம உங்கள் அண்ணன் வீட்டில் வந்து இருன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் முத்துவேல் வீட்டில் வந்து என்னால் இருக்க முடியாது. மச்சான் ஒரு நேரத்தில் திட்டினாலும் இன்னொரு நேரத்தில் சாப்பிட்டியாடா பழனி அப்படின்னு கேட்பாரு. ஆனால் நம்ம அண்ணனுங்க என்னை நிற்க வச்சு வெளுத்து வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சுக்கெல்லாம் என்னால் பதில் கொடுக்கவே முடியாதுமா. நான் அது இல்லாமல் அக்கா மாமா விட்டு என்னால் அந்த வரவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே அப்பதான், டே பழனி புலம்பிக்கிட்டே இருக்காத, நீ ஒன்றும் இங்கே வந்து இருக்க வேண்டாம், உனக்கு பிடிச்ச இடத்துலயே இரு, எப்பயும் கோமதி விட விட்டு கொடுக்காம தானே பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான்டா சரவணன் கல்யாணத்தோட உங்கள் அண்ணியோட நகையை ராஜிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தல்ல, அதே மாதிரி ராஜிக்கிட்ட கொடுத்த நகையை இப்போ இங்கே எடுத்துட்டு வாடா யாருக்கும் தெரியாம அப்படின்னு சொல்ல, அது ஏன் அண்ணியோட நகையை தான் ராஜிக்கிட்ட கொடுத்தாச்சே, மறுபடியும் எதுக்காக வாங்கணும் அப்படின்னு கேட்குறாரு பழனி. அதுக்கு அப்பத்தா, இங்கே உங்கள் அண்ணிக்கிட்ட போட்டுக்க நகை இல்லைன்னு சந்தேகப்பட்டு உங்கள் அண்ணன் நகையை எங்கே கொடுத்த, நகை எங்கே இருக்குன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறான். இந்த நகையால் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும் போல, அதனால தான் ராஜிக்கிட்ட இருக்க நகையை ராஜிக்கிட்ட சொல்லி கொடுக்க சொல்ல, நீ யாருக்கும் தெரியாமல் வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனி, என்ன பார்த்தா பேசுறீங்க, கொடுத்த நகையை ராஜிக்கிட்ட போய் திருப்பி கேட்டால் அந்த பிள்ளை மனசு வேதனைப்படாதா? இதுக்கு நீங்கள் கொடுக்காமலே இருந்திருக்கலாமே, ராஜி வேதனைப்பட்டிருக்கவே மாட்டா, என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பத்தா, டே பழனி புரிஞ்சு பேசுடா, குமாருக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு அடுக்கடுக்கா ஃபங்க்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு, அதுக்கெல்லாம் உங்க அண்ணி நகை போடாம நின்னான்னு வச்சுக்க கண்டிப்பா முத்துவேலுக்கு சந்தேகம் வந்துடும். நகை வீட்டில் இல்லை, இங்க அதுவும் ராஜிக்கிட்ட தான் இங்க நகை இருக்குன்னு தெரிஞ்சா போதும், இங்க முத்துவேல் உடனே பாண்டியன் வீட்டில் வந்து நல்லா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுவான். இப்படிப்பட்ட பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் இங்க கொடுத்த நகையை திருப்பி வாங்கிட்டு வர சொல்றேன், புரிஞ்சு நடந்துக்கோ, நீ என்கிட்ட பதில் பேச வேண்டாம், இந்த விஷயத்த நீ ராஜிக்கிட்ட சொல்லு, ராஜி என்னோட பேத்தி, எங்க மனசை புரிஞ்சுப்பா, நகையவும் திருப்பி கொடுத்துருவா அப்படின்னு சொல்ல இங்க பழனி, சரி அப்பா, நான் ராஜி பிள்ளை கிட்ட இந்த விஷயமா பேசுறேன், அவ நகையை திருப்பி கொடுத்தா யாருக்கும் தெரியாம அன்னிக்கிட்ட கொண்டு வந்து நகையை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
சரிம்மா சரிம்மா.
அப்புறம் பாண்டியனோட வீட்டுக்கு போன பழனி இங்க அப்பத்தா சொன்ன எல்லா விஷயத்தையும் கோமதி கிட்ட சொல்றாங்க. அங்க குமாருக்கு கல்யாணம் வச்சிருக்காங்கல்ல, நிச்சயதார்த்தம்லாம் இருக்கிறதுனால இங்க பாவம் அன்னைக்கு போட்டுக்க நகையே இல்லைன்னு இங்க ராஜிக்கிட்ட கொடுத்த நகையை வாங்கிட்டு வந்து தர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல ராஜி ரொம்ப சந்தோஷமா, சரி சித்தப்பா, அம்மாவுக்கும் அங்கே நகை வேணும்ல, நான் ஒன்றும் அம்மா கிட்ட நகையெல்லாம் கேட்கலையே, அவங்க தானே ஆசைப்பட்டு கொடுத்தாங்க, கண்டிப்பாக நான் நகையை தரேன், நீங்கள் திருப்பி கொண்டு போய் முதல்ல அம்மா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கோமதியும், ஆமாம் ஆமாம், ஏற்கனவே ராஜியை கதிர் கல்யாணம் பண்ணிக்க போய் ராஜியோட நகை பணம்னு எல்லாத்தையுமே இங்கே கதிர் தான் தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணியோட நகை மொத்தமும் ராஜிக்கிட்ட தான் இருக்குன்னு மட்டும் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், வாசலில் வந்து நின்று தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. டேய் பழனி, யாருக்கும் தெரியாமல் நகையை கொண்டு போய் கொடுத்துரு, முக்கியமாக எங்கள் அண்ணன்க ரெண்டு பேத்துக்கும் தெரியவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இது எல்லாத்தையுமே மயில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே மயில் மெதுவாக ராஜிக்கிட்ட வந்து, ஆமா ராஜி, உங்கள் அம்மா உனக்குன்னு நகையை கொடுக்கும்போது உங்கள் அப்பா கிட்ட கேட்காமையா கொடுத்தாங்க? வீட்டில் உள்ளவங்க கிட்ட மறைச்சி இப்படி நகையை கொடுத்து அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்போ பாத்தியா, உங்க அப்பாவுக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னு யாருக்குமே தெரியாம நகையை வேற திருப்பி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. தான் நம்ம பாண்டியன் மாமாவுக்கும் உங்க குடும்பத்துக்கும் சுத்தமா ஆகவே ஆகாதுன்னு தெரிஞ்சும் உங்க அம்மா கொடுத்த நகையை நீ வாங்காம திருப்பி கொடுத்துருக்கணும் ராஜி, அதுதான் சரியான ஒரு இதா இருந்திருக்கும். பாத்தியா ராஜி, இப்போ கொடுத்த நகையை கூட உங்கள் அம்மா எப்படி கேட்டு திருப்பி நகையை வாங்கிக்கிறாங்கன்னு, இதுக்கு உங்கள் அம்மா நகையை கொடுக்காமையே இருந்திருக்கலாம். பாவம் ராஜி, இந்த நகை எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட கொடுத்து அனுப்பிட்டானா ராஜிக்குன்னு போட்டுக்க நகையே இருக்காதே. இப்படி வீட்டுக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்களோட நிலைமை இப்படிதான் இருக்கும் போல. பாவம் ராஜி அப்படின்னு சொல்லி ராஜியை ரொம்பவே குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்காங்க மயிலு. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அரசி, இந்த மயிலண்ணி என்ன எல்லாரோட விஷயத்துலையும் தலையிட்டு இருக்காங்க, இங்க எங்க பழனி மாமா ராஜி அண்ணிக்கிட்ட தானே நகை விஷயமா பேசிட்டு இருக்காங்க, எதுக்காக மயிலண்ணி தேவையில்லாம அவங்களோட விஷயத்துல தலையிட்டு இங்க ராஜி அண்ணிய அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க? என்கிட்டயும் இப்படிதான் பேசுறாங்க. உன்னோட கல்யாணத்துக்கு எங்க அம்மா மாப்பிள்ளை பார்க்கட்டுமா, எங்க அம்மாவை மாப்பிள்ளை பார்க்க சொல்லட்டான்னு படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறேன் இந்த அண்ணி இப்ப என் ராஜி அண்ணிக்கிட்ட இப்படிலாம் பேசுறாங்களே, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைச்ச அரசி, மயிலண்ணி உங்ககிட்ட தான் ஏற்கனவே சொன்னேனே அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடாதீங்கன்னு. இப்போ எங்க மாமா ராஜி அண்ணிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இங்க உங்களுக்கு என்ன வேலை? ஏன் கிச்சன்ல வேலை எதுவும் இல்லையா? என்னவோ உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க.
இது ராஜி அண்ணி எடுக்க வேண்டிய முடிவு. நகையை திருப்பி கொடுக்கணுமா வேண்டாமான்னு அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க முடிவு எடுத்துப்பாங்க. நீங்கள் ராஜி அண்ணியோட குடும்பத்தை பற்றி எதுவும் பேச வேண்டாம். என்னதான் எங்கள் குடும்பத்துக்கும் ராஜி அண்ணியோட குடும்பத்துக்கும் ஆகாதா இருந்தாலும் எல்லாரும் நாங்கள் சொந்தக்காரங்க தான். நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு வேணும்னா நாங்கள் பேசாமல் இருக்கலாம், அதுக்காக சொந்த பந்தம் விட்டு போயிருமா? நீங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதான் எதுவும் தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க போல. இனி இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அண்ணி, உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் அம்மாவோட நகையை மாமா கிட்ட கொடுத்து அனுப்புங்க, இல்லை வச்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களே வச்சுக்கோங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. உடனே கோமதி, அதெல்லாம் வேண்டாண்டி அரசி, இங்கே ராஜிக்குன்னு என்னோட நகை இருக்குல்ல, ராஜிக்கு வேணும்னா நான் நகையை கொடுக்குறேன், எதுக்காக அவங்க வீட்டிலேருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வரணும்? இந்த விஷயம் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். முதல்ல லாக்கரில் இருக்க ராஜியோட நகையை எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது பழனிக்கிட்ட கொடுத்து இங்கே ராஜியோட அம்மா கிட்ட நகையை கொண்டு போய் கொடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே அரசியும் கோமதியும் லாக்கரில் இருக்க இங்கே ராஜியோட நகையை எடுக்கிறதுக்காக பேங்க்குக்கு போகிறாங்க. இங்கே கோமதி அரசிக்கிட்ட வந்ததே வந்தோம், ராஜியோட நகை மட்டும் இல்லாமல் இங்கே பேசாமல் நம்ம மயிலோட நகையவும் மீனாவோட நகையவும் சேர்த்தே எடுத்துகிட்டு போயிடுவோம். இன்னும் ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது வந்தால் மறுபடியும் மறுபடியும் வந்து லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் யாரெல்லாம் லாக்கரில் நகையை வச்சாங்களோ அவங்க எல்லாரோட நகையவும் இங்கே கோமதியும் அரசியும் சேர்ந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே லாக்கர்லேருந்து நகையை எடுத்துகிட்டு போன கோமதி இந்த விஷயத்த உடனே பாண்டியன் கிட்டையும் சொல்கிறாங்க. பாவங்க, எங்கள் அன்னிக்கு நகையே இல்லைன்னு அண்ணன் ரொம்ப திட்டிட்டாராம். எல்லா நகையவும் தன்னுடைய மக ராஜி போட்டுக்கிட்டோன்னு அண்ணி கொடுத்துட்டாங்க போல. அதனால தான் இங்கே பழனி மூலமாக ராஜி ராஜிக்கிட்ட இருக்கிற நகையை திருப்பி கேட்டு விட்டுருக்காங்கன்னு சொல்ல அதுக்கு பாண்டியன் உடனே, ராஜி நான் தான் அப்போவே சொன்னேனே அவங்களோட நகை எதுவும் வேண்டாம் திருப்பி கொடுத்துருமான்னு, நீ தான் அம்மாவோட நகைன்னு ஆசையாக வாங்கிக்கிட்ட, பரவாயில்லப்பா ராஜி, அதான் கோமதியோட நகை நிறையா இருக்கே, நீயும் எடுத்து பயன்படுத்திக்க வேண்டியதானே, பேசாமல் அவங்க சொன்ன மாதிரியே நகையை திருப்பி கொடுத்து விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறாரு.
ஏன்பா
இங்கே எல்லாரும் அவங்கவுங்க நகையை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலோட நகையை அரசி கையில் வச்சிருக்காங்க. அங்கே பேக்கில் இருக்க நகையை பார்த்த அரசி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, மீனா அண்ணியோட நகை பளபளன்னு நல்லா ஜொலிக்குது, வச்ச மாதிரியே இருக்கு. அதே மாதிரி தான் ராஜி அண்ணியோட நகையும் அப்படியே இருக்குது. ஆனால் மயில் அண்ணியோட நகை கருப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் வெளுப்பாக இருக்குது. என்னது இது, தொட்டு பார்த்தா கையில் ஒட்டுதே, இது உண்மையாவே தங்க நகை தானா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க அரசிக்கிட்ட இருந்து பேகை வெடுக்குன்னு வாங்குறாங்க தங்கமயில். இங்க அரசி உடனே மயிலுக்கிட்ட, அண்ணி உங்க நகையை பார்த்தா தங்க மாதிரியே தெரியலையே, தொட்டு பார்த்தா அந்த கலரெல்லாம் கையில ஒட்டு தண்ணி, இது உண்மையாவே தங்க நகையா இல்ல பழைசா இருக்கிற கவரிங் நகையை தொட்டாதான் கலரெல்லாம் கையில ஒட்டிக்கிட்டு வரும் அதே மாதிரி இருக்கு, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்ல இங்க தங்கமயில் அரசிக்கிட்ட பதில் பேச முடியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, ஆ இதெல்லாம் தங்க நகை தான், எங்க அம்மா கஷ்டப்பட்டு எனக்காக வாங்கி கொடுத்த நகையை கவரிங்கான அசால்ட்டா கேட்குறியே அரசி, இப்படியெல்லாம் கேட்காத, இது உண்மையாவே தங்க நகை தான் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் அந்த நகையை காட்டுங்க, நான் அம்மா கிட்ட ஒரு நிமிஷம் காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பீரோல வைக்க போகிறேன் அரசி, அப்புறமா நீ பார்த்துக்கோயேன் அப்படின்னு சமாளிச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க மயில். இங்கே மயில் நகையை பார்த்த உடனே ரொம்ப பதட்டமாக வாங்கினதையும் இங்கே அரசி கேட்ட கேள்விக்கெல்லாம் தயங்கி தயங்கி பதில் சொன்னதையும் பார்த்துட்டு இருந்த அரசிக்கு இது என்னவோ கவரிங் மாதிரி தான் இருக்கு, அண்ணி தான் உண்மையை மறைக்கிறாங்க போல அப்படின்னு தங்கமயில் மேலே ரொம்பவே சந்தேகம் ஏற்படுது. இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அரசி.